கார்த்திக், இன்னைக்கு விருந்தினர் பக்கத்துல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். tharaipadai திரைப்படத்தின் இயக்குனர் திரு ராம் பிரபா அவர்களை இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கும்.
சூப்பர். ஸோ tharaipadai படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பி எனக்கு.
நீங்கள் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க?
இப்படி ஒரு ஆக்ஷன் படம் பண்ணணுன்ட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருந்தேன். அதுக்குண்டான வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதை சரியாக பயன்படுத்தியிருக்கேன், அவ்வளோதான்.
சூப்பருங்க. ஸோ உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல ரெஸ்பான்சஸ் இந்த படத்து மூலிமா கிடச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கமெண்ட் இந்த ரெஸ்பான்ஸ்?
நிச்சயம். இல்லை, நல்ல ஒரு ஆக்ஷன். இது ஒரு விமர்சனம் ஒன்று படித்தேன். அது எது அது வேணும்னு போட்டாங்களா இல்லை எதுக்காக போட்டான்னு தெரில.
ம்.
ராம் பிரபா அவர்கள் ஹாலிவுட் படத்தை இயக்கக்கூடியவர், ஆனால் தமிழ் படத்தை இயக்கியிருக்கிறார்
Oh
ஓகே.
அப்படின்னு ஒன்று போட்டு விட்டுருந்து.
ஓ.
ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன படித்தேன்னா, இவர் வந்து எதிர்காலத்தில் சிறந்த கமர்ஷியல் இயக்குனராக வருவார் அப்படின்னு ஒரு விமர்சனம் படித்தேன்.
ம்.
விமர்சனம் எல்லாமே நல்லா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு ஒரு 95% பாசிட்டிவாக தான் இருந்தது.
சூப்பருங்க.
நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த
okay
செம செம.
அளவுக்கு விமர்சனம் எழுதுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
ஆமாம், ஏன்னா ப்ரெஸ்ஸில் வந்து ஷோ போடும்போதே ஒரு குறிப்பிட்ட சீக்வன்ஸ் வந்து கிளாப்ஸ் பண்ணாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, பரவாயில்லன்ட்டு.
ம். Okay.
okay fine sir.
So அந்த மகிழ்ச்சி கிடச்சிருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. பட் இப்போ பிரச்சனை வச்சு தமிழ் படம் பண்ணியாச்சு, ஹாலிவுட் படம் எப்போ?
tharaipadai முடிஞ்சு இப்போ சம்ஹாரம்னு ஒரு படம் முடிச்சிட்டோம்.
ஓகே.
நேத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு ஃபினிஷ். ஓகேங்களா?
Oh super sir.
இனி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து 1ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு படம் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
படம். ஏன்னா இந்த விமர்சனத்தில் வந்த மாதிரி ஹாலிவுட் படை அடுத்து பிளான் பண்ணுறீங்க.
நிச்சயமாக ஒன்று ஆரம்பிப்போம். நிச்சயமாக அந்த மாதிரி தான் பிளான் பண்ணுறோம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பருங்க. நைஸ். செம செம செம.
இல்லை, எனக்கு கொஞ்சம் என்ன சொல்ல, ஒரு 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 ரணகலமான படம் பண்ணுற ஒரு ஆசை வரும் எனக்கு.
ஓகே.
ஸோ அதுக்கு உண்டான பட்ஜெட் நமக்கு தேவை. அதுக்கு உண்டான ஆட்களை இது வரைக்கும் நம்ம சந்திச்சதில்லை. இப்போது நானும் பிரஜனும் சேர்ந்தே ஒரு ப்ரொடியூசரை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா?
Oh super sir.
So எப்படியோ நான் ரொம்ப அதிகமாக டைம் எடுக்க மாட்டேன் ஷூட்டிங்லாம். மிஞ்சி போனால் ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதத்தில் டோட்டலாக படத்தை ஃபினிஷ் பண்ணி ஃபஸ்ட்டு காப்பி எடுத்துருவேன்.
ஃபுல் படமும். ஓ.
ஓகேங்களா? ஏன்னா அதுக்கு அப்படி தான் நம்ம பிளான் பண்ணி இறங்குறது எப்போவுமே. tharaipadai அப்படி தான் பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி இறங்கணும். என்ன tharaipadai வந்து முழுக்க முழுக்க வெயிலே மாட்டிக்கிட்டோம்.
ம்
போட்டு கத்திரி வெயிலில் மாட்டிக்கிட்டு எல்லாருமே கலராக போனவங்க எல்லாருமே கருப்பாகி போயிட்டாங்க. சரிங்களா?
ஓகே.
ஓகே.
ஆமாம்.
அண்ட் சார், இந்த படத்தோட டைட்டில் வந்து tharaipadai அப்படின்னு வச்சிருக்கீங்க. அப்படின்னா என்ன சார் அதோட மீனிங் என்ன?
ரொம்ப எனக்கு பிடிக்கும் இராணுவம் ரொம்ப பிடிக்கும். இந்த தரை காலாட்படை முப்படைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டர்ஸோட மேட்ரு அப்படிங்கிறதுனால சரி தரைப்படைன்னு வைப்போம்.
ஆமா.
ஏன்னா ஒரு வில்லன் 2 வில்லன் இருந்தால் பரவாயில்ல, படத்தில் எல்லாருமே வில்லன் தான். இந்த படத்தில் ஹீரோவே கிடையாது.
ஓகே.
இங்கே பிரஜன் சார் நடிச்சிருந்தாலும் சரி, அந்த படத்தில் ஹீரோயிசம்லாம் கொடுக்கல.
ம்
ஒரு 1000 க்ரோஸை அடிக்கணும் அந்த மனநிலை எல்லா கேரக்டரையும் உருவாக்கினேன். எல்லாமே நெகட்டிவ் கேரக்டர் தான். யாரையுமே வந்து பாசிட்டிவான கேரக்டர் அந்த படத்தில் பார்க்கவே இல்லை.
ஓகே.
காட்டவே இல்லை நம்ம.
சரி.
அண்ட் சார், உங்களோட அடுத்தடுத்த படங்கள் வந்துட்டு பிரஜன் அவர்கள் கூடயே வந்து ஒர்க் பண்றீங்க. ஸோ அவருக்கும் உங்களுக்கும் அப்படி என்ன ஒரு பாண்டிங்?
ரொம்ப
இன்னும் நீங்க நெக்ஸ்ட் ஒரு 10 படம் எடுத்தாலும் அவர் தான் ஹீரோவா பண்ணுவாங்க அப்படின்னு நாங்களே எதிர்பார்க்குறோம்.
நிச்சயமாக எங்கள் ரெண்டுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படி.
ஸோ உங்க பாண்டிங் பத்தி சொல்லுங்க. ஆ.
நான் ஒரு டைரக்டராக பழக மாட்டேன், அவர் ஒரு ஹீரோவாக பழக மாட்டார். ஓகேங்களா? எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிக்குவோம்.
ஓகே.
டெய்லி ஒரு மணி நேரம் ஃபோனில் பேசுவோம். கேப் கிடைச்சா உடனே மீட் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் எனக்கு வந்து ஒரு ஆர்டிஸ்ட் எப்படி ஒரு டைரக்டர் எதிர்பார்க்குறாரோ அதே மாதிரி இருக்கு. அப்படி எந்த டிஸ்டர்பன்ஸும் என்ன அவர் பண்ணுறதில்ல. ஒரு டைலாக்லேயோ அதுலேயோ இதுலேயோ நான் ஒன்று சொல்லி மறுக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நமக்கு கம்ஃபர்டபுளான ஒரு ஹீரோ எனக்கு தேவை. கம்ஃபர்டபுளான ஒரு ஹீரோ. என்ன டிஸ்டர்ப் பண்ணுற ஹீரோக்கள் நமக்கு அவசியமே இல்லை. அது பெரிய ஆர்டிஸ்டாக இருந்தால் கூட வேண்டாம்.
ஓகே
ஓகேங்களா?
ஓகே, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கணும்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே
அந்த விஷயத்தில் பிரஜன் சார் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக. அப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த ஆர்டிஸ்ட் நம்ம திரும்ப திரும்ப அதிகமாக வளர்த்து விடணும் அப்படிங்கிறது நமக்கே தோணுது. அது
ஓகே. ஸோ பிரஜன் அவர்கள் வந்து ஒரு பேசிக்காக ஒரு லவர் பாய், சாக்லேட் பாய் அவர்.
எஸ். ஒரு கியூட்டான பாய்.
ஆமாம், இன்னொரு பக்கம் ஒரு பாய் டு the next டோராக இருப்பார். அவர் ஆக்ஷன் ஹீரோவாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு உங்களுக்கு எப்போ அந்த ஐடியா வந்தது?
இந்த படம் பார்த்துட்டு எல்லாருமே என்ன கேட்டாங்க, நிறைய பேர் வந்து நானும் பிரஜனும் காரில் போயிட்டு இருக்கும்போது ஃபோன் வந்தது, இந்த அளவுக்கு நடிச்சிருக்கா, அந்த அளவுக்கு நடிச்சிருக்கா, எதிர்பார்க்கவே இல்லைன்னு நிறைய டைரக்டர்ஸ் பேசினாங்க. நான் அது ஸ்பீக்கரில் தான் போட்டு கேட்டுட்டு போயிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு என்னென்னா ஒன்றும் இல்லை, நான் ஃபஸ்ட்டு ஒரு லுக்கு ஒன்று பார்த்தேன். அவர் அது தாடி கொஞ்சம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு கிளாஸ் ஒன்று போட்டு ஒரு நாள் என்னை பார்க்கறதுக்கு வரும்போது நான் அப்போவே எனக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இந்த கெட்டப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு மாதம் டைம் தரேன், இன்னும் கொஞ்சம் வளர்த்துங்க, இதே கெட்டப்பில் நம்ம வந்து இறங்குவோம் என்பது ஃபஸ்ட்டே அவர்கிட்ட சொல்லிட்டேன். சார், இது வந்து ஆக்ஷன் படம், முழுக்க முழுக்க ஃபைட் இருக்கும், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். ஓகேங்களா? நீங்கள் இது வரைக்கும் பண்ண படங்களை தாண்டி இது உங்களுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுக்கும், புதுசாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுனால அவரும் ஓகேன்ட்டார். அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் படத்தை எடுத்து முடித்தோம். அவரும் பார்த்தாரு, அவர் ஃபேமிலியும் சந்தோஷம், அவரும் பயங்கர சந்தோஷப்பட்டார்.
அவர் வந்து இந்த மாதிரி படங்கள் நடிக்கணும், நம்மளை ஹீரோவா இந்த மாதிரி ஒரு வருஷம் பார்க்கணும்லாம் விருப்பப்பட்டிருப்பாரு. பட் தரைப்படைக்கு அப்புறமா உங்ககிட்ட என்ன சொன்னார்?
கண்டிப்பாக
என்ன இந்த மாதிரி நான் வந்து பார்த்ததுல யோசிச்சது கூட இல்லை அப்படின்ற ஒரு ஐடியா வந்திருக்கும்ல அவர்.
இதில் ஒரு 3 ஹீரோ நடிச்சிருக்காங்கல்ல,
ஆ.
ஆமா.
3 ஹீரோ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். யார்? பிரஜன் சார் ஒன்று, அபி சரவணன், அவர் பேர் வந்து விஜய் விஸ்வான்னு மாற்றிக்கிட்டார்.
அபி சரவணன், ஜீவன்.
ம்.
ரெண்டாவது ஜீவா, ஜீவா தங்கவேல், டொல்லு சபா ஜீவாம்பாங்க, இப்போ அவர் ஜீவா தங்கவேல் பேரை மாற்றிக்கிட்டார்.
ஓகே.
அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு வந்து அபி சரவணன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன, ஏன்னா என்னை வந்து இந்த அளவுக்கு யாரும் காட்டினதே இல்லை, ரொம்ப
ஓ.
சூப்பர்.
ஸ்டைலிஷாக காட்டியிருக்கீங்க. ஸோ நம்ம ஏதாவது ஒரு படம் ஒன்று கண்டிப்பாக அடுத்தது ஒன்று சோலோவாக பண்ணணும் அப்படின்னு. அப்படி பிரஜன் சாரை பொறுத்தவரைக்கும் படம் பார்த்து அவர் படம் ஷூட்டிங் எடுக்கும்போதே தெரிஞ்சிச்சு இது வேறு லெவலில் வந்துடும் அப்படின்ட்டு.
ம். ஓகே.
இப்போது ரெண்டு பேரும் என்ன பிளான் பண்ண, நேற்று கூட பிளான் பண்ண என்னென்னா அடுத்த கட்டத்துக்கு போகணும். எல்லாமே ஒரு பட்ஜெட்லேயே பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ அதை தாண்டி கொஞ்சம் யோசிப்போம், அடுத்த கட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு வட சென்னை வச்சு பிளான் பண்ண ஒரு ஸ்கிரிப்ட்லாம் ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு. அவருக்கும் ஸ்டோரி சொல்லிட்டேன். மேக்ஸிமம் என்கிட்ட அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டார், கதையை கேட்க மாட்டார். அவர் என்கிட்ட சொல்கிற ஒரே வார்த்தை தான், சார் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா வந்துடுவேன் சார், அவ்வளோதான்.
அவ்வளோதான், ஒரு ஃபோன் பண்ணால் படத்தில் இருக்காரு
அவ்வளோ. நான் ஏதோ tharaipadai கதை கூட நான் அவர்கிட்ட சொன்னதில்லை. ஓகேங்களா?
கடைசி வரைக்குமா?
முதல் முறையாக லாட்ஜிங்கிற ஒரு கதையை மட்டும் டீட்டெயிலாக சொன்னேன். அதில் அவர் ஓகே. அப்புறம் tharaipadai சும்மா ஒரு 2 நிமிஷம் ஒரு அவுட்லைன் அவ்வளோதான். அது கதை அதுக்குள்ளே பெருசாக கதையே இருக்காதுன்னு வச்சிங்களா.
இப்போ சம்கார்னு ஒரு படம் பண்ணேன், அதுவும் ஒன்றும் பெருசாக கதை கேட்கலையான்ட்டேன். சரிங்களா? இப்போ அடுத்தது 1ஆம் தேதிக்கு மேலே நாங்கள் பண்ணுற படத்தை அப்போ தான் கொஞ்சம் லைட்டாக சொன்னேன். ஓகே சூப்பர்னு அப்படி அதுலேயே ஒரு 7 ஃபைட்டு அது இதுன்னு ஒரு மாதிரியா இருக்கும். அவர் பக்கா கமர்ஷியலாக வராது.
ம்.
நிச்சயமாக அந்த படம் எனக்கும் சரி அவருக்கும் சரி ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்கும்.
சூப்பருங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
பட் எப்பவுமே நம்ம அந்த கம்ஃபர்ட் ஜோன் விட்டு லைட்டாக ஒரு ஸ்டெப் மேலே போகிறப்போ நிறைய ரிஸ்க்லாம் இருக்கும்.
ம், கண்டிப்பாக.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அந்த பட்ஜெட்குள்ளேயே ஒர்க் பண்ணுறோம், நம்ம கம்ஃபர்டபுளான ஹீரோ, இப்போ அடுத்த படமே சேர்ந்து இன்னொரு அடுத்த ஸ்டெப் எடுக்கிறோன்றப்போ அது ஒரு ரிஸ்க்காக உங்களுக்கு தெரியலையே?
ம். இல்லை, எனக்கு தெரியல, ரிஸ்க்காக தெரியல.
ம்.
என்னென்னா நம்ம முதல்ல பெருசாக பிளான் பண்ணி தான் வழி இல்லாமல் சின்னதாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அது பெருசாக தெரியல.
ரிஸ்க் எடுக்கல ரஸ்க் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னு தயாராகிட்டீங்க.
அது உண்மை உண்மை உண்மை. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பார்க்குறோம்.
சூப்பருங்க.
சினிமானா ரொம்ப பிடிக்கும், சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். இது உள்ளே வந்தோம் ஓகே. எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஷூட்டிங் போகணும், லொக்கேஷன் பார்க்குறது, அது எல்லாமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எனக்கு.
ஓகே.
Okay, fine sir.
Super.
And tharaipadai படம் வந்துட்டு ஒரு ஆக்ஷன் படம்.
ம்,
ஸோ நீங்கள் இப்போ நெக்ஸ்ட் ஒரு படத்தை பற்றி சொன்னீங்க, ஜஸ்ட் எங்களுக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்தீங்க, அதுவும் வந்து வடசென்னை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த ஆக்ஷன் ஜானர் தவிர உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஜானர் அந்த மாதிரினா எந்த ஜானர் சார்?
இல்லை, அது நான் ஃபஸ்ட்டு ஒரு படம் கலிங்கான்னு ஒரு படம் பண்ணேன். அது முழுக்க முழுக்க சிலோன் தமிழர்களோட மேட்ரு. ரெண்டாவது அதுவும் ஆக்ஷன் மூவி தான் அது.
ம்.
அதுக்கப்புறம் நல்ல கதை ஒன்று பண்ணுவோம், ஒரு இந்த ஆக்ஷன் இந்த ரவுடிஷம் இதெல்லாம் வேண்டாம், ஒரு நல்ல கதை பண்ணுவோம். பிரம்மபுத்திரான்னு ஒரு படம் பண்ணேன். அது பெருசாக வரவேற்பு இல்லை. அவ்வளோ அழகான ஒரு கதை. எனக்கு தெரிஞ்ச சலங்கை ஒளிங்கிற ஒரு படத்துக்கு அப்புறம், கமலஹாசன் நடித்த படத்துக்கு அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது அந்த படத்தை தான் காட்டியிருந்தேன்.
ம்.
ஸோ அப்புறம் என்ன யோசிச்சேன்னா, சரி இது பெருசாக வரவேற்பு இல்லை, நம்ம வந்து வேறு மாதிரி யோசிப்போன்ட்டு இந்த ஓடிடி சேனல் வர்றதுக்கு முன்னாடி அந்த கண்டென்ட்டில் ஒரு படம் பண்ணேன், நாவல் அப்படின்ட்டு. ஓகேங்களா? நாவல் வந்து அந்த கண்டென்ட் உள்ள படம் அது. அதுக்கப்புறம் தான் ஓடிடி சேனலை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து கண்டென்ட்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ tharaipadai, இது ஒரு சின்ன மெசேஜ் ஒன்று சொல்லணும் அப்படின்னு ஆரம்பிச்சு, எனக்கு ஆக்ஷன் படம் பண்ணுறது தான் பயங்கர இன்ட்ரெஸ்ட். மற்றபடி வேறு இதுதான் இல்லை.
ஓகே, ஆக்ஷன் தான் பயங்கர கம்ஃபர்டபுள் அப்படின்னு வந்து தயார் பண்ணிக்கிட்டீங்க இப்போவே.
ஆமாம் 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 ஆமாம். ஒரு ஒரு எனர்ஜியாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
சூப்பருங்க. ஸோ படத்தினுடைய டைட்டில் வச்சதுனாலயா இது என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
ம் ம் ம்
எங்களுக்கு ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டோம், tharaipadai படத்தினுடைய இந்த செட்டில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தரையில தான் பிரஜன் உட்காருவாராம், சேர்லேயே உட்கார மாட்டாங்களாம்.
ம். ஆமாம்,
ஸோ இந்த டைட்டில் ஜஸ்டிஃபிகேஷனுக்காகவா அது?
நிச்சயம். அப்படி இல்லை.
ஆ.
அதாவது இப்போது யாராவது ஆர்டிஸ்ட் ஒருத்தர் உட்காந்துருந்தா கூட அவர் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் அப்படி.
ம்.
சரிங்களா? யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டார் அப்படி. அழகாக நீட்டாக உட்காந்துருவா அப்படி. அதனாலே மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பிடிக்கும். சில ஆர்டிஸ்ட்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு அசிஸ்டண்ட்டை வச்சுக்குவாங்க, கூடயே பிடிச்சிக்குவாங்க, சேரை போடுறோம் வரணும் உட்காருவோம்.
ஆ.
இவர் அந்த இது எதுவுமே
ஆ.
ஒரு ஆர்டிஸ்டாகவே இருக்க மாட்டோம் அப்படி. அவ்வளோதான் விஷயம். எப்படி ஒரு இயல்பான ஒரு கேரக்டர்.
ஒரு மாதிரி இயல்பா ஒரு நண்பர் மாதிரி.
ஆமாம்.
சூப்பருங்க. பட் இப்போ நீங்கள் ஃபிக்ஸ் ஆகிட்டீங்களே, இந்த மாதிரி ஆக்ஷன் படம் எடுத்தால் நமக்கு அது வந்து ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருக்கும், நம்மளோட ஜோன் அப்படின்ற மாதிரி. பட் பிரஜன் ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரா, அடுத்தடுத்த படங்கள்ல எங்களை இந்த மாதிரி இப்படி நீங்கள் காட்டணும் அப்படின்னு?
இல்லை, ரெண்டு பேரும் அதுதான் பேசுவோம். என்னென்னா tharaipadai ஓரளவுக்கு அவருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு ஸ்டைலிஷாக மாற்றி விட்டேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த படமும் நானும் பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆக்ஷன் ஹீரோ யாரும் காட்டினதில்லை. நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காட்டியிருக்கோம். இப்போ அடுத்தது அதே மாதிரி ஆக்ஷன் படம் தான் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரெண்டு ஒரு. ஆனால் இன்னும் கொஞ்சம் சென்டிமெண்ட்டு அதில் ஏதாவது ஒரு சில உண்மை சம்பவங்களை எடுத்து உள்ள பேஸ் பண்ணி பண்ணணும்னு ஒரு ஆசை. அப்படி தான் பண்ணி வச்சுருக்கேன் ஸ்கிரிப்டும். ஓகேங்களா? அதான் அடுத்தது எப்படியோ நாங்கள் ஒரு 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 மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சிருவோம். இந்த வருஷமே அந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். ஓகேங்களா? இந்த வருஷம் எண்டுக்குள்ளே அந்த படத்தை எப்படியோ ரிலீஸ் பண்ணிடுவோம்.
அப்படியாங்க? ஓ!
ஓகேங்களா?
ஓகே.
திரும்பவும் இந்த இடத்துல உட்காந்து அந்த படத்தை பற்றி நிச்சயம் பேச போகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து உட்காந்து பேச போகிறோம்.
செமங்க.
ஓகேங்களா?
பயங்கர கான்ஃபிடன்ஸா சொல்றீங்க. பார்க்க இன்ஸ்பைரிங்கா இருக்கு.
கண்டிப்பாக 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 இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும்.
சூப்பருங்க. இந்த வருஷம் கன்ஃபார்ம். அடுத்த படமும் ரிலீஸு.
இங்கே வந்து உட்காருவேன். நான் வேணால் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க.
சூப்பருங்க.
Super sir. And இந்த படத்துல பிரஜன் அவர்களோட லுக்கு தொட்டி ஜெயால வந்து சிம்பு அவர்களோட லுக் மாதிரி கொஞ்சம் சிமிலரா இருக்கு. ஸோ அந்த லுக்கை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா சார்?
இல்லை, அதை நான் யோசிக்கலை. தொட்டி ஜெயங்கிற மேட்டர் நான் யோசிக்கலை.
ம்.
ஓகே.
அது எப்போ எனக்கு ஐடியா வந்ததுன்னா, பிளாக் அண்ட் பிளாக் ட்ரெஸ்ஸு போட்டால் தான் ஒரு வேளை அந்த டைப்பில் எனக்கு தோணுச்சுது. அவர் ஃபஸ்ட்டு ஒரு போலீஸ் படம் D3ன்னு ஒன்று நடிச்சிருந்தார்.
ம்.
அப்போ எனக்கு பார்த்த உடனே இந்த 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 கதைக்கு அது அப்போ சொன்னேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் கொஞ்சம் தாடி கீடி எல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரியாக வாங்க, பார்க்கும்போது ஒரு லுக்கு இருக்கணும், ஒரு ஆர்டிஸ்டுங்க லுக்கு வரணும், இந்த போலீஸ் கெட்டப்பில் அது இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அதான் சொன்னேன், ஒரு 2 மாதம் டைம் எடுத்து அப்படி வரும்போது எனக்கு அந்த கேரக்டர் பிடிச்சிருந்துச்சு. சரி இதை வேறு என்ன பண்ணலாம் ஹேர் ஸ்டைல் அப்படிங்கும்போது சும்மா லைட்டாக தண்ணியை தொட்டு விட்டு அப்படி தெரிஞ்சு விட்டார். ஓகே ரைட்டு, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஏன்னா அதில் ஒரு ஏர்போர்ட் சீன் ஒன்று வரும், 2 பேரும் மீட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக அழகாக இருப்போம்.
ம்.
அப்படி 3 ஹீரோவுமே ஸ்டைலிஷாக காட்டுறது நம்ம நான் தான்.
<laughs>
ம். சூப்பருங்க. ஸோ அதே மாதிரி ஜீவா அவர்களுமே வந்து பெரும்பாலே நாங்கள் வந்து அவர் ஒரு காமெடி ரோல்ல நம்ம சிரிக்க வச்சு தான் பார்த்துருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி ஒரு ஷேட்ல நாங்கள் அவரை பார்த்ததே கிடையாது. ஸோ எப்படி உங்களுக்கு அவரை அங்கே சூஸ் பண்ணணும்னு தோணுச்சு?
ஜீவா ஃப்ரெண்டு தான், நல்ல ஃப்ரெண்டு தான்.
ம்.
ஆக்சுவலி இதில் இருக்கிறவங்க எல்லாருமே ஓரளவுக்கு நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தோம். சரிங்களா? டெய்லி மீட் பண்ணுறது, படத்துக்கு முன்னாடியே மீட் பண்ணுவோம், வாங்குவோம், பேசுவோம். அப்போது இந்த கேரக்டர் வந்து ஏன்னா ஜீவான்ட்ட என்கிட்ட கேட்போம், அப்படி வாய்ப்பு கேட்போம் அப்படி. அப்போ நான் சொன்னேன், ஜி நீங்கள் நடிக்கிறீங்க வாங்க அப்படின்ட்டு. ஆனால் அது இது வந்து இது வேறு மாதிரி பழைய நீங்கள் காமெடி ரோலு அது இதெல்லாம் இது கிடையாது, இது ஒரு சீரியஸான கேரக்டர் அப்படின்னு சொல்லி தான் அதுக்கு உண்டான காஸ்டியூமை போட்டு எடுத்து உட்கார வச்சு கொண்டு வந்தோம். படம் முடிச்சப்புறம் பார்க்கும்போது எனக்கு ஓகே, நம்ம ஃபிக்ஸ் பண்ண கேரக்டர் கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி அவருக்கும் ஒரு சேஞ்சஸ், ஏன்னா எல்லாருமே வழக்கமாக எப்படி பார்த்துருப்பாங்களோ அதை விட்டு தாண்டி ஒரு ப்ரூவ்
ஆமா.
ம்.
பண்ணிட்டார்.
ஸோ படத்துல ஹீரோஸ் பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம் சார். ஸோ உங்க படத்தோட ஹீரோயின்ஸ் 3 ஹீரோயின்ஸ், ஸோ அவங்கள பத்தி சொல்லுங்க, எப்படி ஒர்க் பண்ணாங்க?
முதல்ல ஒரு பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இங்கே உள்ள ஷாலினி அப்படின்ட்டு பிரஜன் சாருக்கு பேராக ஃபிக்ஸ் பண்ணோம்.
ம்.
அப்படியே ஷூட்டிங் போயிட்டோம்.
ஓகே.
அப்போது ஒரு பிஆர் வந்து அந்த மோகனான ஒரு பொண்ணை ஷூட்டிங் கூட்டு வர அப்படி, அது ஒரு தொடர்ந்து 4 நாளாக வந்து உட்காருது.
ஓகே.
சரி நானும் பார்த்துட்டு சரி பரவாயில்ல, ஏதோ அடக்க ஒடுக்கமாக இருக்குது, சரி ஏதோ வாய்ப்பு தேடி தான் வராங்க, சரி பரவாயில்ல நம்ம வந்து அபிஷேகனுக்கு ஜோடியாக ஃபிக்ஸ் பண்ணுவோன்றது அப்படி தான் அந்த பொண்ணு வாய்ப்பு கொடுத்தோம். அப்புறம் ஜீவா வேறு ஃபீல் பண்ணிடக்கூடாதா, என்னங்க 2 பேருக்கும்
<laughs>
<laughs>
பேர் இருக்குது, இப்போ வரைக்கும் சண்டை போட்டுட்டு கூட என்னங்க 2 பேருக்கும் பாட்டு வச்சிங்க, எனக்கு பாட்டு இல்லையே அப்படின்ட்டு.
என்னங்க நீங்க பாட்டு வைக்கல?
கடைசியாக கூட கேட்டால் அப்படி எனக்கு ஒரு சாங் வச்சுருக்கேன் சார். அந்த பொண்ணு அப்போ பெருசாக பிக்கப் ஆகலை.
ம்.
ஜீவாவுக்கு ஃபிக்ஸ் பண்ண பொண்ணு வந்து அப்போ ஏதோ ஒரு ஷார்ட் ஃபிலிம் அதுதான் நடிச்சிட்டு இருந்தது. அப்போ கூப்பிட்டு அது பெருசாக ஒரு சீன் கிடையாது, ஒரு 4-5 சீன் தான் இருக்கும். ஆனால் அழகாக அதை பண்ணியிருந்து.
சூப்பர்.
ஓகேங்களா? ஆமாம் ஆமாம், சாய் தன்யா நல்லா அழகாக பண்ணியிருந்து இன்னைக்கு நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
சாய் தன்யா அவங்க.
ரொம்ப ஹாப்பி.
ஆமா.
சூப்பர். அதாவது இந்த ப்ரைஸ் டேக்ல போடுற மாதிரி buy one get 3 free மாதிரி
ஆமாம்,
<laughs>
ஒரு ஹீரோயின் சூஸ் பண்ணி அடுத்தடுத்து அடுத்தடுத்து சூஸ் பண்ணிட்டே போயிருந்திருக்கீங்க.
நான் பிகினிங்லேருந்தே பார்த்துட்டேன். நம்மகிட்ட ஒரு பிக்கப் ஆகணும்னா இங்கே வந்து ஒரு படம் நடிச்சா போதும். அவ்வளோ. இப்போ அந்த தெலுங்கு பொண்ணு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 படம் நடித்து முடிச்சுட்டு, அந்த ஷாலினி பொண்ணு பிரஜன் சாருக்கு நடித்தது அது ஒரு 3 படம் நடிச்சிருக்கு.
சூப்பருங்க.
இந்த சாய் தனியாக எங்கேயோ போயிடுச்சு. சரிங்களா?
Super sir.
இது எல்லா படத்தையும் அப்படி தான்.
அண்ட் சார், இந்த படத்தோட ஷூட்டிங் டேஸே வந்துட்டு 24 நாள்ல ஒரு படத்தையே முடிச்சிட்டீங்க. அண்ட் ஒரு நாள்ல 10 சீன்ஸ் எல்லாம் நீங்க வந்துட்டு ஷூட் பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு 10 சீன்னா குவாலிட்டியை எங்கேயுமே இதாகாதா சார்?
அங்கே தான் திறமையை ப்ரூவ் பண்ணணும்.
ஓகே.
ஓகே.
நீங்கள் படம் பார்க்கும்போது தெரியும். 5 ஃபைட்டு, 10 என்கவுண்ட்ரு, 9 நாள் தான் டாக்கிங் போர்ஷனு.
ஆ.
வெறும் 24 நாளில் படத்தை முடிச்சிட்டோம். இருந்தாலும் இந்த படத்தில் சென்சாரில் கிட்டத்தட்ட 30 நிமிஷம் தூக்கிட்டாங்க.
30 நிமிஷமா?
ஆமாம், 5 வாட்டி சென்சார் பண்ண படம் அது.
ஓ,
ம்.
5 வாட்டி பண்ணோம் சென்சார்.
5 வாட்டியுமே.
ஆமாம்
சூப்பருங்க. பட் இந்த வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறப்பவே வந்து ஷூட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ஓகே.
நீங்கள் ஷூட்டே ட்ராவலாக பண்ணியிருக்கீங்க
ஆமாம். அதாவது கடைசியாக என்ன பிளான், ஆக்சுவலி என்ன பிளான் பண்ணோம்னா, இந்த முடிச்சிட்டோம். ஒரு நாள் மட்டும் என்னென்னா ஒரு 10-11 லொக்கேஷன், 10-11 லொக்கேஷன் ஒவ்வொரு சீனாக தான் இருக்குது. இதுக்காக நம்ம 11 நாள் போக முடியாத.
ம்.
சரி, என்ன பிளான்னா கொஞ்சம் பிளானிங் கரெக்டாக போடும் எப்பவுமே. அதுக்கு உண்டான வண்டி கிண்டி ஆர்டிஸ்ட் எல்லாம் இந்த வாக்கி டாக்கி எல்லாம் பக்காவாக வச்சுக்குவோம். அதில் ஒரு 11 லொக்கேஷன் ஷிஃப்ட் ஆகணும். ஷிஃப்ட் பண்ணி
ஒரே நாளில்.
ஒரே நாள்ல.
ஒரே நாளில் ஷிஃப்ட் ஆகி நைட்டு ஒரு 12 மணிக்கு ஒரு இடத்துல போய் சேர்ந்து இந்த குழி தோண்டி ஒரு ஜீவாமா இப்போ புதைக்கிற சீன் ஒன்று உண்டு.
ஆ.
அது நைட்டு 12 மணிக்கு போய் உட்காந்து 2 மணி நேரத்தில் எடுத்தோம். நான் படம் பார்க்கும்போது எந்த இதுலேயுமே மேக்கிங் மிஸ் ஆகலை. இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, நம்ம மேக்கிங் மிஸ் ஆகாது எப்போவுமே.
ம்.
11 சீன் அந்த ஒரு நாள் தான் எடுத்தோம். ஸோ அது நல்லா தான் வந்தது ஃபுல்லாக.
ஓகே.
ஆமாம்.
சூப்பருங்க.
Super sir. Super sir.
இப்போ நீங்கள் இவ்வளோ டெடிகேஷனாக ஒர்க் பண்ணுற மாதிரி பிரஜனும் வந்து பயங்கர டெடிகேஷனாக ஒர்க் பண்ணதா ஒரு சம்பவம் கேள்விப்பட்டோம்.
ம்.
ஸ்டண்ட்ல வந்து காலில் அடிபட்டுருச்சு, இருந்தாலும் வந்து ப்ரொடக்ஷனுக்கு எதுவும் லாஸ் ஆகிடக்கூடாதுன்னு அன்னைக்கு ஷூட் முடிக்கணும்னு அந்த கால் வலியோட அவர் வந்து அந்த ஸ்டண்ட்டை பண்ணார் அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
பக்கத்தில் பக்கத்தில் லொக்கேஷன் ஃபைட் சீக்வன்ஸ் பக்கத்துலேயே ஒரு பார் செட்டப் ஒன்று போட்டோம்.
ம்.
ஆல்ரெடி செட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இங்கே ஷூட்டிங் போயிட்டு போது ஒரு காலில் அடிபட்டு, சரி ஓகே, அப்போ வந்து அங்கே லாஸ் ஆகி போயிடும், எப்படியும் ஒரு 5 லட்ச ரூபா லாஸ் ஆகும் கண்டிப்பாக. அப்போ கேட்டேன் பேக்கப் பண்ணிடலாம்னு கேட்கும்போது, அதை ஒன்றும் அவசரம் இல்லை சார், நம்ம போய் சாங்கை முடிப்போம் அப்படின்ட்டு அங்கே முடிச்சுட்டு போய் காலையில் 5 மணி வரைய 5:30 மணி வரை அந்த டான்ஸு நமக்கு தெரியும் அவருக்கு நடக்கிறது பார்த்தா
ஓ
<laughs>
டான்ஸை மட்டும் அழகாக அடிப்பா அப்படி. அதுக்கப்புறம் அப்படியே போல இருக்கும், நொண்டி நொண்டி வரும் அப்படி.
ஓ
சரி என்ன ஜி அப்படின்னா, நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படி. நான் ஆடுறேன் சார், இதில் என்ன இருக்குது அப்படின்ப அப்படி.
ஓ!
காலையில் 5:30 மணி வரைக்கும் அந்த பாட்டை சாங்கை கொண்டு போய் நீட்டாக முடிச்சிட்டோம்.
அண்ட் சார், ஹீரோ ஹீரோயின்ஸ் பற்றியெல்லாம் பேசிட்டோம். ஸோ உங்களோட technical team Sureshkumar sir, Manojkumar sir, அவங்கள பற்றியெல்லாம் சொல்லுங்கள் சார்.
இல்லை, சுரேஷ்குமார் சுந்தரம் கேமராமேன் பேர்.
ம்.
எல்லாம் நட்பு வட்டாரம் தான். அந்த ஆட்கள் தேவை படம் பண்ணும்போது நானும் அது ஷூட்டிங் போயிருக்கேன், பார்த்துருக்கேன், அவரோட ஒர்க்கெல்லாம் பார்த்துருக்கேன். சரி, அப்போது நம்ம படம் பண்ணும்போது கூப்பிட்டுவோம் அப்படிங்கும்போது tharaipadai கூப்பிட்டேன். ஏன்னா டிஸ்கஸ் பண்ணுவோம். ஷூட்டிங் முடிஞ்சோன்னா ஒரே காரில் தான் வருவோம். வரும்போது நாளைக்கு என்ன பிளானிங், எப்படி என்ன ஏது அந்த பிளானிங், அந்த வீடு வர்ற வரைக்கும் பேசிக்கிட்டே தான் வருவோம். ஸோ அப்போ எனக்கு வந்து நான் என்னோடய டேஸ்ட் எல்லாம் தெரியும் அவருக்கு. இந்த ஷார்ட் இப்படி வைக்க போகிறோம், அடுத்து என்ன வைக்க போகிறோன்னே அவருக்கு தெரியும். ஓகேங்களா? இன்னொன்று, ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற டைரக்டர் நான்.
ம்.
எனக்கு வந்து சினிமா உலகத்தில் கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட் அதுதான். அது நமக்கு 1000 துரோகிகள் எதிரிகள் இருந்தால் கூட அவன் சொல்கிற ஒரு வார்த்தை, ராம்பிரபா வரை ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற டைரக்டர் தமிழ் சினிமாவில் கிடையாதுன்னு தான் சொல்லுவாங்க தவிர, எனக்கு ஈக்குவலாக லைட்டிங் பண்ணுவோம் அப்படி அவ்வளோ வேகமாக இருப்போம் அப்படி. இல்லைன்னா இது பண்ண முடியாது, சாத்தியமே இல்லை.
ம்.
அதே மாதிரி மியூசிக் டைரக்டர் வந்து மனோஜ் குமார் பாபு. ஓகேங்களா? எந்த படம் பண்ணல அதுக்கு முன்னாடி, இதுதான் ஃபஸ்ட்டு படம். ஆனால் ஒரு 6 வருஷமாக என்கிட்ட கான்டாக்டே இருந்தா அப்படி. இப்போ ரெண்டே ரெண்டு டியூன் மட்டும் சுச்சுவேஷன் சொல்லிவிட்டு 2 டியூன் கொண்டு வந்த அப்படி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அப்போ எனக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ண, இந்த பையன் நல்ல ஒரு மியூசிக் டைரக்டர் வரும், நம்பி வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அதே மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தோம், அழகாக இருக்குது. மியூசிக் பேசப்பட்டுச்சு, கேமரா ஒர்க்கும் பேசப்பட்டுச்சு. ஓகேங்களா? எல்லாத்துக்காரும் இந்த படத்தோட தயாரிப்பாளர் அவரும் என் ஃப்ரெண்டு தான். அவரை பிடிச்ச ஒரு விஷயம் தான் ரொம்ப அதிசயமாக இருக்கும். என்னென்னா, 11 வருஷத்துக்கு முன்னாடி என் ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு பழக்கம். 11 வருஷம் அப்புறம் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, ஒரு படம் பண்ணணுமா யாரை கூப்பிடலாம் போது ஒரு நம்பர் கிடச்சிது. ஃபோன் அடிச்சு சார் வாங்க ஒரு படம் ஒன்று கிளம்பி வந்துட்டார். எனக்கு கூட மூஞ்சி மறந்து போச்சு, அவர் மூஞ்சி மறந்து போச்சு, என் மூஞ்சி அவருக்கு மறந்து போச்சு. பட் இதெல்லாம் கூப்பிட்டதுக்காக ஓடி வந்தார். இன்னைக்கு ஒரு படம் முடிச்சிட்டோம், படத்தையும் ரிலீஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா?
ஸோ உங்கள் கூட ஒர்க் பண்ணணுன்னா உங்கள் கூட நிறைய வருஷங்கள் ட்ராவல் பண்ணி ஒரு கம்யூனிகேஷன்லேயே இருந்தால் உங்கள் கூட ஒர்க் பண்ணுற சான்ஸ்
ம்.
நிச்சயமாக இருக்கலாம்.
கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ.
என்னென்னா அதை நான் ரொம்ப விரும்புவேன். என்னென்னா, ஏன்னா ஒவ்வொரு மனுஷனோட கேரக்டரும் வேறு வேறு மாதிரி இருக்கும். அதனால் அவ்வளோ அவசரப்பட்டு தெரியாத நபருக்கு உடனே நடிக்கிறதுக்குன்னா நிறைய இந்த தரைப்படையில் நிறைய பேர் அறிமுகப்படுத்தி விட்ருக்கேன். நான் நம்ம வடபழனி சாலிகிராம்லாம் போகும்போது ரொம்ப வருஷமாக பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அவங்களாம் நானே ஃபோன் அடித்து கூப்பிடுவேன், கேரக்டர் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ம்.
டெக்னிக்கல் ஒர்க்கில் நமக்கு ஓரளவுக்கு பழகுவேன். இப்போ மியூசிக் டைரக்டராக பழகுவேன், கேமராமேனாக பழகுவேன். இந்த மாதிரி தான் வாய்ப்பு கொடுக்குறது.
இப்போ வந்து படத்தில் நடிச்ச பிரச்சனை இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்கள் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. பட் என்னதான் நம்ம அன்பா இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்ல நிறைய விஷயங்கள் வந்து வேகமாக வேலை வாங்கணுன்றதுக்காக யாரையாவது திட்டுறது, அந்த மாதிரி ஏதாவது கோவப்படுறது, அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்க?
அது ஃபஸ்ட்டு படத்தில் பயங்கரமாக இருந்திருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் அதை நானே கம்மி பண்ணிட்டேன், வேணான்ட்டு.
அப்படியா?
ஒரு விஷயம் யோசித்து பார்த்தேன், ஏன்னா இவ்வளோ பெரிய ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒருத்தரை திட்டுறது வாங்குறது அது வந்து அவசியம் இல்லை. அதனால் சைலண்டாக கூப்பிட்டு கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் நான் கோவப்பட மாட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில், கோவப்படவே மாட்டேன். ஜாலியாக ஷூட்டிங் ஸ்பாட்டு ஜாலியாக இருக்கும். எடுக்கிறது ஆக்ஷன் படம் தான், ஆனால் ஜாலியாக கமாண்ட் அடிச்சுட்டு அப்படி தான் எடுத்துகிட்டு இருப்போம்.
ஜாலியா?
ஆமாம், சில பேர் வேணால் நம்மளை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க, டார்ச்சர் பண்ணி பார்ப்பாங்க சில ஆர்டிஸ்ட்லாம்.
ஆ.
ஒரு நடிகர் வந்து காலையில் வந்து சீன் பேப்பர் வாங்கினார், நானும் கொடுத்துட்டேன். சாயந்தரம் தான் அவருக்கு சீனு.
4 வரி தான். அந்த பேப்பர் ஓட்டையே போட்டார். ஒரு ஓட்டையே விழுந்துருச்சு. அதை பிரித்து பார்க்கும்போது மடித்து மடித்து வச்சிருக்காரு, ஓட்டையே போட்டார். சரி, அப்போ ஒரே டேக்கில் சிங்கிள் டேக்கில் பேசுகிறாரு. கூப்பிட்டு உட்கார வச்சா என்ன போட்டு பாடாப்படுத்தி எடுத்துட்டாரு.
காலைல பேப்பர் வாங்கினவரு பேப்பரும் கிழிஞ்சிருச்சு.
நான் யாரை முறைப்போனா இவரை அறிமுகப்படுத்தி விட்டவங்க யாருன்னு தான் பார்ப்பேன். ஏதாவது ஒரு அசிஸ்டன்ட் அறிமுகப்படுத்தி விட்டுருப்பான், அவனை தான் முறைக்கிறது. அப்புறம் அவன் கூட்டு போய் தனியாக பேசுவான், ஐயோ என்ன காலையிலேயே பேப்பர் வாங்கியா, ஓட்டை போடுற அளவுக்கு நீ படிச்சிருக்காங்கன்னா. இந்த மாதிரி
உங்களே ஆச்சரியப்படுத்திருக்காரு.
அட்லீஸ்ட் ஈவினிங் அந்த டயலாக்ஸ் எல்லாம் கரெக்டா சொல்லிட்டாரா இல்ல?
சம்பவம் நிறைய நடக்கும் ஷூட்டிங்கில். இல்லை, அவர் அதுக்கப்புறம் வேண்டான்னு அனுப்பிச்சிட்டேன். அனுப்பிச்சிட்டு ஒரு லைட்மேன் அவரை கூப்பிட்டு, சார் ஒரு சட்டையை போட்டு நடிங்கன்னா அவர் மனப்பாடம் பண்ணி வச்சிட்டார். இவர் பேசி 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 மனப்பாடம் பண்ணி வச்சு நடிங்க சார்னா அவர் அழகாக சிங்கிள் டேக்கில் ஓகே பண்ணிட்டு போயிட்டார்.
பேசி பேசியா? ஓகே.
சுத்தி இருக்கவங்க எல்லாருக்குமே நல்ல மனப்பாடம் ஆயிட்டு இருக்கு அந்த டயலாக்.
ஆமா.
சில டைமில் கலாய்ப்போம் நாங்களே. கலாய்ப்போனா டைலாக் வரலன்னு வச்சுக்கலாம், ஒருவேளை ரொம்ப போராக போகுது ஷூட்டிங் அப்படின்னா இந்த டைலாக் வரலன்னா திரும்ப திரும்ப எடுப்போம், பேச கொடுப்பேன் அப்படின்ட்டு.
ஓ!
அது ஒரு ஜாலியாக.
நீங்க பிராங்க்கும் பண்றீங்க இடையில.
சரிங்களா? ஆமாம் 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 ஆமாம்.
அதுவும் உண்டு. ஸோ ஓகே.
நம்ம ஷூட்டிங்கில் அது எல்லாமே உண்டு.
அதே மாரி நீங்க வேற யாராவது ஒரு ஆக்டர பிராங்க் பண்ண மொமெண்ட் ஏதாவது தரைப்படையில?
இல்லை இல்லை அது இல்லை.
எதுவுமே இல்ல. வேற ஏதாவது சுவாரஸ்யமான சம்பவங்கள்?
சில சுவாரஸ்ய சம்பவம்னா நிறைய நடந்தது. சில டைமில் வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கும்போதே நான் அந்த பிரேக் டைமு அதெல்லாம் எனக்கு மறந்துடும், அதெல்லாம் விடுறதில்லை. ஆமாம், அது எனக்கு அது மறந்துடும்.
விடுறது இல்லையா?
ம்.
ஓகே.
பட் இருந்தாலும் நம்ம அதை மேட்ச் பண்ணி அந்த மேனேஜர் அவங்களாம் கொண்டு போவாங்க. சரி சார் வித்தவுட் பிரேக்லேயே போகலாம் அப்படின்னு போவாங்க.
ம்.
அப்புறம் கேட்பேன், என்ன சாப்பிட்டு டைம் ஆயிடுச்சா இல்லையா, சாப்பிட்ற பிரேக் விடுமானா? வித்தவுட் பிரேக்கில் போயிட்டுருங்க அப்படிம்பாங்க. நான் இதில் சில பேர்கிட்ட சொல்லிடுவேன், என்னென்னா இங்கே பாருங்க, பசி எடுத்துனா போயிருங்க, சோறு வந்ததுன்னா ஓடிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா, நான் தேடி பார்க்குறேன், ஆள் இல்லைன்னா பிரேக் விட்டுக்கிறேன் அப்படிம்பேன்.
ஓகே.
ஓ! அந்த மாதிரி. பட் ஆனா உங்களுக்கு இந்த டயர்ட்லாம் ஆகவே ஆகாதா சார்? எனக்கு தெரிஞ்சு 11 நாள் 11 பிளேஸ் ஒரே நாள்ல டிராவல் பண்றீங்க.
எனக்கு டயர்டே ஆகாது சார்.
பிரேக்கும் விட மாட்றீங்க.
ஆமா.
இது நிறைய பேர் கேட்டாங்க, காலையில் எவ்வளோ எனர்ஜியோடு போய் நிற்கிறோமோ அது நைட்டு வரைக்கும் அப்படி தான் இருக்கும்.
சாப் ம்.
ஏன்னா நம்ம டயர்டாகக்கூடாது. நம்ம டயர்டாக இருந்தால் அப்புறம் முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒன்லி தயிர் சாதம் மட்டும் தான் சாப்பிடுவேன் ஷூட்டிங்னா. வேறு எதுவும் நான்வெஜ்லாம் தொடுறதில்ல. ஷூட்டிங் இல்லையா எது வேணாலும் உட்காந்து சாப்பிடலாம். ஓகேங்களா. ரெண்டாவது இந்த படத்தில் ஸ்டண்டு பேசப்பட்டுச்சு.
ம்.
மிரட்டல் செல்வம் அவரும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக ஃபாலோவில் தான் இருந்தார்.
நண்பர்.
அதனால் அந்த படம் அவரை தான் வச்சு பண்ணணும் அப்படின்னு அவரை கூப்பிட்டோம். கூப்பிட்டு இந்த சீக்வன்ஸ்லாம் சொல்லும்போது அவர் ஷூட்டிங்கில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் எடுக்கும்போது எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இந்த ஃபைட் வந்து பேசப்படும். அதே மாதிரி ஓப்பனிங் சீனில் அந்த ஒரு ஃபைட் இருக்குது, அந்த ஃபைட்டு அந்த அளவுக்கு பேசப்பட்டுச்சு.
சூப்பருங்க.
அவருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா திரும்ப திரும்ப நான் இப்போ அடுத்த படம் பண்ணுறேன்னா அவர் தான் மாஸ்டர் கண்டிப்பாக.
ஓகே.
ஆமாம்.
Okay, fine sir. Sir, நீங்க வந்து பேசும்போது சொன்னீங்க லைக் ஒரே நாள்ல வந்து 11 சீன் நான் எடுத்தேன் அப்படின்ட்டு. பட் இந்த படத்துல பர்டிகுலரா இந்த சீன் வந்து நான் எடுக்கணும்னு நினைச்ச டைம்குள்ள என்னால முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு சீன் எனக்கு எடுக்க கஷ்டமா இருந்தது.
அது ஒரே ஒரு சீன் வந்து இந்த 11 சீன் எடுக்கும்போது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன், நீட்டாக எடுத்துட்டேன்.
ஆ.
ஒரே ஒரு சீன் மட்டும் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. என்னென்னா இந்த ஜீவா வந்து அவரோட வில்லனை வந்து அவங்க அப்பா அம்மாவை எப்படி குழி தோண்டி புதைச்சாங்களோ அதே மாதிரி அந்த வில்லனை கொண்டு வந்து நிப்பாட்டிருப்பா அப்படி.
ம்.
அது என்னென்னா அன்னைக்கு வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் போயிட்டு இருந்தது.
ஆமா.
போயிட்டு நம்ம கையில் கேமரா வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. ஏன்னா நான் ஒரு விஷயம் எப்பவும் பிளான் பண்ணி வைப்பேன்.
எப்பவும் பிளான் பண்ண நைட்டே பிளான் பண்ணிடுவேன். இப்படி இப்படிலாம் எடுக்க போகிறோம், ஷார்ட் இப்படி இப்படிலாம் வைக்க போகிறோம், நைட்டே பிளான் பண்ணிடுவேன். அது அந்த அளவுக்கு என்னால் நிறைய ஷார்ட்ஸுங்க எடுக்க முடியலை. ஸோ அது கொஞ்சம் வருத்தமாக இருந்தது எனக்கு.
ஓகே. ஸோ அந்த பர்டிகுலர் சீன்ல வந்து நிறைய ஷார்ட்ஸ் எடுக்க முடியல.
ஆமாம் ஆமாம், எடுக்க முடியலன்ற ஒரு வருத்தமாக இருந்தது.
ஓகே. அதே மாதிரி நீங்க நினைச்சதை தாண்டி பியூட்டிஃபுல்லா அமைஞ்சிருச்சே இந்த சீன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது நிறைய விஷயம் இருக்குது, நிறைய சீக்வன்ஸ் அப்படி தான் இருக்குது, அமைஞ்சிருக்கு.
ம். ஓகே.
நிறைய
ஏதாவது ஒன்று பர்டிகுலராக சொல்ல முடியுமா?
ஏதாவது ஒண்ணு.
ப்ரொஜெக்ட்டும் ஒருத்தர் வந்து ஜீவாவோட ஃபோனில் ஃபோட்டோ காட்டுவார். அது சும்மா ஒரு ஸ்டெடியாகவே எடுத்துருக்கலாம், எடுத்திருந்தால் அது அந்த அளவுக்கு நல்லா இருந்திருக்காது. பட் அதுக்கு ஒரு ட்ராக்கை போட்டு அதை காட்டும்போது ஜீவா என்ன சொன்னோம், ஏங்க இதை இன்ட்ரோடக்ஷனாக வைங்களா எனக்கு அப்படின்னு அப்படி இன்ன வரைக்கும் ரசித்து சொல்லிட்டு இருப்போம்.
ஓ.
அப்படி சார் அந்த ஷார்ட்டு சூப்பராக இருந்துச்சு, சூப்பர். நானும் நிறைய படம் பார்த்துருக்கேன், எல்லாமே ஒரு ஸ்டெடி பிளாக்லேருந்து அந்த ஃபோட்டோவை காட்டுவாங்க தவிர அந்த மாதிரி காட்டலை. சரி ஓகே, ஜஸ்ட்டு சும்மா அந்த டைமில் ஒரு ஐடியா வந்தது, ஏன் மறைச்சி வச்சு ஒரு ட்விஸ்டோடு எடுப்போமான்னு எடுக்கும்போது பேசப்பட்டுச்சு.
ம். சார், அதே மாதிரி ஒரு ஃபிலிம் மேக்கராக நம்ம வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக ஒரு படம் எடுக்கிறோம். நமக்கு ஒரு மீடியம் பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறோம்? ஸோ ரிலீஸ்க்காக இருக்கட்டும், மேபி ஷூட்டிங் ஸ்பாட்லையாக இருக்கட்டும், நீங்கள் இந்த படத்தை வந்து ஃப்ரம் பேப்பர் டு தியேட்டர் கொண்டு போக என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
இல்லை, அது ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, வெறும் படம் ஷூட்டிங் முடிக்கிறதுக்கு மட்டுமே பணத்தை ரெடி பண்ணுறது அப்படி பண்ணக்கூடாது. அந்த தப்பு நானும் பண்ணியிருக்கேன். படம் மட்டும் முடித்தா போதும் அப்படிங்கிறத முன்னாடி. ஆனால் அதை தாண்டி ரிலீஸ்னு ஒன்று இருக்குது. நான் என்ன சொல்லுவேன், ஒரு 2 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட்டாக ஒரு 50 லட்ச ரூபா ஒதுக்கிருங்க ரிலீஸுக்கு. 1.5 கோடி ரூபாயில் படத்தை பண்ணுவோம். இப்போ யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. படம் முடிஞ்சும் ரிலீஸ் பண்ணிட்டு போயிடலாம். நிறைய தவறு எங்கே நடக்குதுன்னா, ஷூட்டிங், அதாவது படம் ஃபஸ்ட் காப்பி எடுக்கிற வரைக்கும் இருக்கிற பணம் எல்லாத்தையும் புரட்டி போட்டு எடுத்து முடிச்சிடறாங்க. அதுக்கு அடுத்த கட்ட நகரமானது.
ம்.
ப்ரொடியூசர்கிட்ட பணம் இருந்தால் பரவாயில்ல, இல்லாத சமயத்தில் என்ன பண்ண, அந்த படம் அப்படியே தான் நின்று போயிருக்குது. அதை தான் நான் இப்போ நாங்கள் பேசினது அதான் சார், 5 கோடி ரூபா பட்ஜெட்டாக 1 கோடி ரூபா ஒதுக்கிடுங்க, 4 கோடி ரூபா படத்தை பண்ணுவோம். இந்த பப்ளிசிட்டிக்கு ரிலீஸுக்கு ஒதுக்கிடுங்க, அது நம்ம கையில் தான் இருக்குது. 1 கோடி ரூபாயில பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க கூட ஒரு 75 ரூபாயில படம் பண்ண 25 ரூபா ரிலீஸ்க்கு வச்சுக்கோங்க. யார்கிட்டையும் போய் நிற்க வேண்டியதில்லை, இம்மீடியட்லியாக ரிலீஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அதை தான் பண்ணணும்.
ஓகே. ஸோ என்ன டிஃபிகல்டிஸ் சார் நீங்க அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன?
இனி வர டைரக்டர் கூட அதை பண்ணணும். இல்லை, நம்ம படத்தை முடிச்சிடுறோம். ஏன்னா ஒரு தயாரிப்பாளர்கிட்ட எவ்வளோ இருக்குது என்னன்னு நமக்கு தெரியாது.
ஆ.
அவர் எங்கே கடன் வாங்குறாரு என்ன பண்ணுறாரு அதுவும் தெரியாது. அப்போ நம்ம படத்தை முடிச்சிடும். அப்போ ரிலீஸுங்கிறது சில ப்ரொடியூசருக்கு அது தெரியும், சில ப்ரொடியூசருக்கு தெரியாது இவ்வளோ அமௌண்ட் ஆகுங்கிறது. அவர்கிட்ட இல்லாத பட்சத்தை என்ன பண்ண முடியும்? அப்போ நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஓ, அப்போ நம்ம இதை ஷூட்டிங்கில் நம்ம பட்ஜெட்டை சுருக்கியிருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தோணுது.
ம்.
ம்.
இனி அந்த தப்பு நடக்காமல் நான் மட்டும் இல்லை, வர்ற புது இயக்குநர்களும் அவர் பார்த்துக்கிறது நல்லது. முதல்ல பட்ஜெட் கொடுக்கும் போதே ரிலீஸுக்கும் சேர்த்து கொடுத்துட்டா அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. பண்ணுறதா பண்ண போகிறாங்க, இல்லைன்னா இல்லைப்பா இவ்வளோ அமௌண்ட் இல்லைன்னு சொல்லிட போகிறாங்க.
ம்.
இதுதான் விஷயம்.
சூப்பருங்க.
Okay sir.
So அதே மாதிரி இப்போ ஒரு மீடியம் பட்ஜெட் படங்களுக்கு ஓடிடி எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டென்ட் நல்லா இருந்ததுன்னா ஓடிடியில் வாங்குறாங்க, இல்லைன்னா தேட்டர் ரிலீஸை வச்சு தான் நம்ம வந்து பணம் சம்பாதிக்க முடியுமே தவிர ரொம்ப கஷ்டம் தான் இப்போ.
ம். ஓகே. ஸோ வந்து தியேட்டர் தான் நமக்கு வந்து என்னைக்கு இருந்தாலும்.
ஆமாம், தியேட்டர் தான் பேர் வாங்க முடியும். இப்போது ஓடிடி சேனலில் எவ்வளோ படம் ரிலீஸ் ஆகிருக்கு, யார் எந்த டேரக்டர் யாருக்கும் பெருசாக தெரிய மாட்டேங்குது. பெரிய ஹீரோக்கள்னா மட்டும் நாமளே விரும்பி பார்க்குறோம், மற்றது நம்மளே பார்க்க மாட்டேங்கிறோம்.
ம்.
இப்போ தேட்டருங்கும்போது நிச்சயமாக அது வந்து ஒரு பப்ளிசிட்டி. டைரக்டர் எல்லா டெக்னீஷியனுக்கும் ஆர்டிஸ்ட்டுக்கும் அது ஒரு publicity.
Okay.
Okay, fine sir.
So நீங்கள் அடுத்த படத்தை பற்றி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்தீங்க, பிரச்சனை வச்சு தான் அதுவும் எடுக்க போகிறதா.
ம். ஆமாம் ஆமாம்.
ஸோ இதுக்கு அடுத்தடுத்து என்னென்ன படங்கள் உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கலாம்?
இல்லை, நிச்சயமாக அடுத்த படம் உங்களுக்கு நானே சொல்லிட்டேன். அது நான் ஏன்னா என் மைண்டில் சார் ஆக்சுவலி எல்லாருக்கும் ஒரு லட்சிய படம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அது நான் அதில் வந்து இராணுவம் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று வச்சுருக்கேன்.
ம்.
இராணுவம், ஓகேங்களா? அது சின்ன விஷயந்தான் சொல்லலாம், பட்டு வேண்டாம். ஏன்னா அந்த அந்த விஷயத்த
ஆமாம், அப்புறம் நாளைக்கு ஒரு 6 மாசத்துல அடுத்த அந்த படம் ரிலீஸ் ஆகிடும்.
<laughs>
ஓகே
இந்த படமே திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணிச்சு கேட்டார், சார் இந்த ஸ்கிரிப்ட் வந்து உங்களுக்கு யாரோ சொன்னாங்களான்னு. இந்த ஸ்கிரிப்ட்லாம் யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? இந்த படம் ஆரம்பித்து முடிக்கிறதுக்குள்ளேயே நிறைய சேனலை வந்து இங்கே ஏமாற்றிட்டாங்க, 2000 கோடி அடிச்சிட்டாங்க, 1000 கோடி அடிச்சிட்டாங்க, 500 கோடி அடிச்சிட்டாங்கன்ட்டு நிறைய மக்கள் கதறதை நம்ம பார்த்துருக்கோம். அந்த கண்டென்ட் தான் நம்மளும் எடுத்தோம். ஆனால் இதை வந்து ரொம்ப டீட்டெயிலாக எடுக்கலை.
ஓகே,
அது வேண்டாம், எனக்கு விஷயம் அது இல்லை. இதை ஒரு கண்டென்ட்டாக வச்சுட்டு ஆக்ஷன் முழுக்க முழுக்க ஆக்ஷனாக போயிடும்னு போயிட்டாங்க.
சூப்பருங்க. ஸோ இந்த ட்ரீம் Project, இந்த மிலிட்ரி படம்
Super sir.
ஆமாம் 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 ஆமாம்.
ராணுவம்னு சொல்கிறப்ப மட்டும் உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை எக்ஸ்ட்ராவாக வந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுக்கு என்ன டவுட் வருதுன்னா, நீங்கள் வந்து மிலிட்ரி செலெக்ஷன் போய் அங்கே செலக்ட் ஆகாததுனால இதை நான் படமாக எடுக்கணும்னு சொல்லி மிஸ் பண்ணி வருத்தப்பட்டு அப்படி எடுக்கிற
<laughs>
இல்லை இல்லை, அதில் வாய்ப்பு இல்லை.
மாதிரி இல்லையா?
என்ன கேட்டாலும் நான் ஸ்கிரிப்ட் சொல்ல மாட்டேன்.
பட் இருந்தாலும் என்னென்னா அது என்னமோ தெரியல, நமக்கு அந்த எனக்கு ஒரு ஆசை, இராணுவத்தை பற்றி நம்ம ஒரு படம் எடுக்கிறோம் அப்படின்னு ஒரு
ராணுவம் மேல்.
சூப்பர்.
ஆசை எனக்கு.
ஏன்னா tharaipadai டைட்டிலும் நீங்கள் ராணுவம் அந்த ஒரு நேம்லேருந்து தான் எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா.
ஸோ ராணுவத்தை பற்றியும் படம். ஸோ அதுக்கு யார் ஹீரோன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
அது இன்னும் முடிவு பண்ணல, இப்போதைக்கு முடிவு பண்ணல. ஏன்னா அது நம்ம கொஞ்சம் பெரிய பட்ஜெட்டில் தான் பண்ண போகிறோம்.
ஓகே.
அதுக்கு டைம் இருக்குது, இன்னும் ஒரு 5 வருஷம் போட்டோம். ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம்.
Oh!
சூப்பருங்க,
ஆமாம்.
Fine. Super sir.
அதில் அதுக்குள்ளே நம்ம வந்து கமர்ஷியலாக சாதிக்க வேண்டிய நிறைய இருக்குது. நம்ம ஒரு கமர்ஷியல் டைரக்டராக ப்ரூவ் பண்ணிக்குவோம், அதுக்கப்புறமா அதில் இறங்குவோம். அது ரொம்ப நாள் ஒரு ஆசை.
Okay.
ஆனால் ஆமாம்.
super super super.
Done.
Okay, நீங்கள் வந்து நிகழ்ச்சியிலே வந்து கான்ஃபிடென்ஸாக ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க.
ம்.
தரைப்படையோட வெற்றியை தொடர்ந்து அடுத்த படம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த ஒரு படம் இப்போ ஆரம்பிக்க போறீங்க.
ஆமாம்,
அது வந்து டிசம்பருக்குள்ளேயே ரிலீஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ஸை போட்டீங்க.
நிச்சயமாக ரிலீஸ் பண்ணிட்டு இங்கே வந்து உட்காருவோம்.
சூப்பருங்க.
ஓகேங்களா?
Super sir.
So
கண்டிப்பாக வந்து உட்காருவோம்.
<laughs>
உங்கள் 2 பேர்ட்டையும் நான் உட்காந்து பேசுகிறேன்.
ஸோ
அன்றைக்கி ஆளை மாற்றிடாதீங்க.
இல்லை இல்லை, நாங்கள் வந்து சொல்லிடுறோம், கண்டிப்பாக நாங்கள் தான் வரணும் அப்படின்னு வந்து சொல்லிடுறோம்.
இல்ல சார்.
ஓகே ஓகே.
எப்படி tharaipadai படம் வந்து ஹிட் ஆச்சோ அதே மாதிரி நீங்கள் டிசம்பர் மந்த்க்குள்ளே வரப்போகிற அடுத்த படமும் ஹிட் ஆகணும்னு சொல்லி Jaya TV டீம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நிச்சயமாக நிச்சயமாக. ஓகே ஓகே.
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி
Thank you.
எல்லாருக்கும் நன்றி.
Sir.
Jaya TV நேயர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.